எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய பாரத தேசம் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை கொண்டாடுகிறது. ஆம், இந்த தேசத்தினுடைய குடிமக்களாகிய நீங்களும் நானும் இன்றைய தினம் எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். குடியரசு தினம் என்பது ஒவ்வொரு குடிமகனுக்கும் வழங்கப்பட்டிருக்கிற அடிப்படை உரிமைகளையும் கடமைகளையும் காண்பிக்கிற தினம் குடியரசு தினம். மட்டுமின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டு அரசியல் அமைப்பு சட்டம் நிறுவப்பட்ட ஒரு இறையாண்மை கொண்ட தேசமாக, குடியரசு நாடாக மாற்றப்பட்ட நாள்தான் இந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி. இந்த தேசத்திலே வாழுகிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் அடிப்படை உரிமைகள் இருக்கிறது, கடமைகள் இருக்கிறது. இன்றைக்கு கிருபையின் வார்த்தையாக ஆண்டவர் நமக்கென்று இந்த தேசத்தை குறித்து எதிர்நோக்குகிற கடமைகள், அதன் வாயிலாக நமக்கு அருளப்படுகிற ஆசீர்வாதங்களை குறித்து மிக சுருக்கமாக நம்ம நாம் தியானிக்க போகிறோம். ஆம் பிரியமானவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்ட கடமை, நாம் இந்த தேசத்திற்காக, நம்முடைய பாரத தேசத்திற்காக திறப்பின் வாசலிலே நிற்க வேண்டும். மோசேயைப் போல திறப்பின் வாசலிலே நிற்க வேண்டும். ஆசா ராஜா ரெண்டு நாளாகமம் பதினான்கு ஏழிலே கர்த்தரை தேடுகிறான், ஜனங்களெல்லாம் கர்த்தரை தேடுகிறார்கள். ஆம், நாம் அதிகமாக நம்முடைய தேசத்திற்காக திறப்பின் வாசலிலே நின்று ஜெபிக்க, கர்த்தரை தேட நாம் நம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுப்பதுதான் இந்த தேசத்தை குறித்த பெரிய கடமை, நம்மேல் விழுந்த கடமை, என்மேல் விழுந்த கடமையா. ஏனென்று சொன்னால், ஆசா ராஜா கர்த்தரை தேடின பொழுது தேசத்திலே இளைப்பாறுதலை கர்த்தர் கட்டளையிட்டார். இந்த தேசம் சமாதானத்தினால் நிரப்பப்பட வேண்டும், இளைப்பாறுதலை கண்டுகொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் திறப்பின் வாசலிலே நிற்க வேண்டும்.
தேவனுடைய முகத்தை தேட வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தேசம் ரட்சிப்படைய வேண்டும், இந்த தேசம் செழிக்க வேண்டும். யோவேல் ரெண்டு இருபத்தி ஒன்றிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை அனுபவம் யோவேல் ரெண்டு இருபத்தி ஒன்றிலே சொல்லப்பட்டுள்ளபடி எதை குறித்து இந்த உலகத்திலே பயப்பட வேண்டிய அவசியமில்லை. கர்த்தருடைய பிள்ளைகள் மகிழ்ந்து களிகூற வேண்டும், கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து களிகூற வேண்டும். ஆண்டவர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வார். வேத புத்தகத்திலே மோசே மரணம் அடைவதற்கு முன்பதாக பன்னிரண்டு கோத்திரத்தில் உள்ள ஒவ்வொருவரை பற்றியும் தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை உரைக்கிறார். யோசேப்பை குறித்து உபாகமம் இரு முப்பத்தி மூன்றிலே பதிமூன்றாவது வசனத்திலே, கர்த்தரால் அவனுடைய தேசம், யோசேப்பினுடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, அந்த தேசம் வானத்தின் செல்வத்தினாலும் பனியினாலும் ஆழத்தில் உள்ள நீரூற்றுகளினாலும் அருமையான கனிகளினாலும் அருமையான பலன்களினாலும் திரவியங்களினாலும் அரும் பொருள்களினாலும் அருமையான தானியங்களினாலும் ஆசீர்வதிக்கப்படுவதாக என்று மோசே ஆசீர்வதித்தார். யாரை ஆசீர்வதித்தார்? யோசேப்பினுடைய தேசத்தை. இன்றைக்கு கர்த்தர் உங்கள் நிமித்தமாய் என் நிமித்தமாய் நம்முடைய பாரத தேசத்தை இதே போல வானத்தின் செல்வத்தினாலும் பனியினாலும் ஆழத்தில் உள்ள நீரூற்றுகளினாலும் அருமையான கனிகளினாலும் அருமையான பலன்களினாலும் திரவியங்களினாலும் அரும் பொருள்களினாலும் அருமையான தானியங்களினாலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த வேத வாக்கின்படியே மோசே யோசேப்புக்கு கூறின வாக்குத்தத்தத்தின்படியே அருமையான ஆசீர்வாதங்களின்படியே ஆண்டவர் இந்த குடியரசு தினங்கள் தினத்திலே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதித்து செழிப்பாக்குவாராக. நீங்களும் நானும் என் மேல் விழுந்த கடமையாகிய நம்முடைய முழங்கால்களை முடக்கி திறப்பின் வாசலிலே நின்று இந்த தேசத்தினுடைய எழுப்புதலுக்காக, உயிர் மீட்சிக்காக, இந்த தேசத்தினுடைய இளைப்பாறுதலுக்காக, சமாதானத்திற்காக, இந்த தேசத்தினுடைய செழிப்பிற்காக, சுபிட்சத்திற்காக ஜெபிக்க வேண்டிய நம்முடைய கடமையை உணர்கிற தினம், நம்முடைய கடமையை நிறைவேற்றுகிற தினம் இந்த குடியரசு தினம். God bless you. Amen.